வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 9ல இந்த வாரம் யாரை பார்த்து மக்கள் வெளியே போடா அயோக்கிய ராஸ்கல் அப்படின்னு சொல்ல போறாங்க அப்படின்னு அன்அஃபிஷியல் என்ன சொல்லுது, நம்ம கம்யூனிட்டி டேப் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அன்அஃபிஷியல் வந்தோம் அப்படின்னா ஓட்டிங் அதெல்லாம் விட்டுட்டு டாப்ல யார் இருக்காங்கன்னு பார்த்தா எல்லாருக்குமே ஆச்சரியமா இருக்கும். திவாகர் அவர் தான் நம்பர் 1ல இருக்கிறாரு. ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா சபரி இருக்காரு. மூன்றாவது இடத்துல பார்வதி இருக்கிறாங்க. கமருதன் நாலாவது இடத்துல இருக்காரு. அஞ்சாவது இடத்துல அப்சரா இருக்கிறாங்க. ஆக்சுவலி நேற்று அப்சராவுடைய ஸ்டோரி சொன்னாங்கல்ல, அதில் நிறைய பேர் இருக்கப்பட்டு அப்சராக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே சாம்பிள் தான் நம்ம பார்க்க முடியும் அன்அஃபிஷியலில். ஏன்னா ஆறாவது இடத்துல இருந்த அப்சரா அஞ்சாவது இடத்துக்கு முன்னேறி, இப்போ அஞ்சாவது இடத்துல ஆல்ரெடி இருந்த ரம்யா இப்போ ஆறாவது இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அப்போ அஃபிஷியல்லையும் நிச்சயமாக ஓட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கும். உள்ளவே பார்த்தீங்கன்னா வினோத் வந்து எழுந்து கைத்தட்டு, எல்லாரும் எழுந்துருங்க கைத்தட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கைத்தட்ட வச்சாரு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்கள் அம்மா யாருமா, அவங்க பேரை சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பேரை வேற சொல்ல வச்சாங்க. இந்த மாதிரி டிரான்ஸ்ஜெண்டராக மாறின அவங்க அப்படியே அப்சரா அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். இந்த மாதிரி நிறைய பேர் சொல்கிறதுக்கு தயங்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போயிடுவாங்க. இல்லைன்னா சொன்னாலும் வீட்டில் ஏற்றுக்க மாட்டாங்க, அதனால வெளியே விரட்டப்படுவார்கள். அப்படி இருக்கும்போது எப்படியும் ஏற்றுக்க மாட்டாங்க, இருந்தாலும் நான் சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அந்த சொன்ன அந்த ஒரு நிமிஷத்துலேயே அவங்க ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்ன அந்த விதம் இருக்குல்ல, அந்த நிகழ்வே பார்த்தீங்கன்னா நிஜமாவே சுவாரஸ்யமாகவும் சரியாகவும் இருந்தது. இந்த சமூகத்துக்கு தேவையானதும் கூடாது. ஸோ அதனால் மக்கள்லாம் நிச்சயமாக ஓட்டு வாரி இறைச்சிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். ஸோ அப்சரா இப்போ அஞ்சாவது இடத்துக்கு போயிருக்கிறாங்க. ஆறாவது இடத்துல ரம்யா இருக்கிறாங்க. ஏழாவது இடத்துல எஃப்ஜே இருக்கிறாரு. எட்டாவது இடத்துல கெமி இருக்கிறாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா பலூன் அக்கா அரோரா இருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஓட் ரெண்டு பார்த்தீங்கன்னா எப்பயாவது நடக்கும் சீசனில். ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலே நடக்குது. அந்த மாதிரி பீஸுங்களாக பொறுக்கி உள்ளே போட்டிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். என்னென்னா அவ்வளோ க்ளோஸ் ரேஞ்சில் இருக்கிறாங்க. டேஞ்சர் ஜோன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, நம்ம வந்து ஆக்சுவலி 4 பேரை வைக்கணும். ஆறாவது இடத்துல இருக்க ரம்யாலேருந்து எஃப்ஜேலேருந்து கெமிலேருந்து அரோரா வரை. ஸோ இந்த 4 பேருமே இப்போ வந்து டேஞ்சர் ஜோன் தான். பெரிய ஓட் டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை. ரம்யாக்கும் எஃப்ஜேக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா 1100 ஓட் டிஃப்ரென்ஸ் இருக்குது. எஃப்ஜேக்கும் கெமிக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு 200 ஓட் டிஃப்ரெண்ட் இருக்குது. கெமிக்கும் அரோராக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா வெறும் 50 ஓட்டு தான் டிஃப்ரெண்ட் இருக்குது. இந்த 50 ஓட்டு, 200 ஓட்டு, 1100 ஓட்டு இதெல்லாம் அன்அஃபிஷியல் ஓட்டில் ரொம்ப கம்மி. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருந்தாங்கன்னா இப்போ அதான் 1000, 2000, 3000 கூட அப்படி இருந்து அந்த டிஃப்ரென்ஸில் இருந்தவங்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட் அடித்து மேலே இருந்தவங்க வெளியே அனுப்பப்பட்டிருக்கிறாங்க. ஸோ அதனால் இது வந்து ரொம்ப க்ளோஸ் ரேஞ்சில் இருக்குது. இந்த மாதிரி க்ளோஸ் ரேஞ்சில் இருந்தால் சேனல் யாரை தூக்குனா நல்லது அப்படின்னு, ஷோக்கு நல்லது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்களோ அவங்கள தூக்குறது தான் வாய்ப்பு இருக்குது. மக்கள் ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பவே முடியாது. ஏன்னா அவங்க கடைசி வரையும் சொல்ல போகிறதில்ல. நம்ம ரெஃபரன்ஸோட மேட்ச் ஆனால் தானே இது மக்கள் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ப முடியும். இப்போ அப்படியே நம்ம கம்யூனிட்டி டேப் அதுக்கு வந்தோம் அப்படின்னா இங்கே ஓட் போட்ட சாம்பிள் கம்மி, ஆனால் சில விஷயங்கள் மேட்ச் ஆகுது, சிலது முரண்பாடாகவும் இருக்குது. இதில் நம்ம லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 4 பேர் சேனல் லிஸ்ட்டில் நம்ம சேனலில் 4 பேர் ஆப்ஷனில் இருக்கிறாங்க. ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா அரோரா 71% பேர் ஓட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இவங்க தான் வெளியே போகிறதுக்கு அது தனியாக ஒரு பீஸ் எடுக்கணும்னா அது இவங்க தான். இப்போ அடுத்து ரெண்டாவது இடத்துல அப்சரா வச்சிருக்கிறாங்க 50%. மூன்றாவது இடத்துல பார்வதி 49%. நான்காவது இடத்துல எஃப்ஜே 41% இருக்காரு. இது மாறவே இல்லை, இது அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. அங்கே மட்டும் அன்அஃபிஷியலில் மட்டும் பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ் வந்துட்டே இருந்தது. அப்சரா கீழே இருந்தாங்க, அதுக்கப்புறம் மேலே போனாங்க, அப்புறம் மேலே போனாங்க, அப்புறம் மேலே போனாங்க. இப்போ ரம்யாவுக்கும் மேலே போயிட்டாங்க. கொஞ்சம் மேலே இருந்த எஃப்ஜே, அப்சரா, இவங்க அரோரா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே வந்துருக்கிறாங்க. கெமி மட்டுமே பார்த்தீங்கன்னா கடைசிக்கு கொஞ்சம் மேலே அப்படி இருந்தாங்க. ஸோ அப்படியே தான் அவங்க இருக்கிறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா யார் வெளியே போவாங்க அப்படின்னு சொல்கிறது ரொம்ப கடினம். ஒரு 50 ஓட் டிஃப்ரென்ஸ் தான் இருக்குது கெமிக்கும் அரோராக்கும் அப்படின்னும் போது நம்ம எப்படி எடுக்க முடியும்? இப்போ அன்அஃபிஷியலும் நம்ம கம்யூனிட்டி டேப்பும் ரெண்டும் மேட்ச் ஆகுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரோரா அண்டு எஃப்ஜே இவங்க ரெண்டு பேருக்கு தான் மேட்ச் ஆகுது. அதுலேயும் ஹையஸ்ட் மேட்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரோரா அப்படின்னு தான் சொல்லுது. ஸோ சிங்கிள் அவுட்டாக ஒருத்தரை பிரித்து எடுக்கணும் அப்படின்னா அரோராவை பார்த்து தான் மக்கள் வெளியே போமா அயோக்கிய ராஸ்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜேஸும் வந்து அதையே சொல்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதில் மற்ற 3 பேர் இருக்காங்களா, இதில் ஒரு ட்விஸ்ட்டும் நடக்கலாம். எந்த ட்விஸ்ட்டும் நடக்கலைன்னா அரோரா. இதில் ட்விஸ்ட்டுன்னு ஒன்று நடந்துச்சுன்னா ரம்யாவை தூக்கலாம், இல்லைன்னா எஃப்ஜேவை தூக்கலாம், இல்லைன்னா கெமியையும் தூக்கலாம். அதனால் இந்த 4 பேருக்குமே வந்து எவிக்ஷன் வீடியோ ரெடி பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். பார்ப்போம் டைம் எவ்வளோ கிடைக்குது, எவ்வளோ பேச முடியுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கண்டஸ்டன்ட் என்னென்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி பார்க்க வேண்டியிருக்குல்ல, பார்க்கலாம். இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.